இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியிலே தலைப்பு பகுதியிலே சந்திக்கிறோம். இன்றைக்கு தலைப்பு பகுதி குறிப்பாக இந்த அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக தான் நகர இருக்கிறது. அதே போல வந்து இன்றைக்கு டிசம்பர் மாதம் முதலாம் தேதி இந்த வருடத்தினுடைய முதலாவது இறுதி மாதமும் பிறந்திருக்கிறது. இந்த வருடம் நிறைவேறப் போகிறது. அதே போல இன்றைக்கு டிசம்பர் முதலாம் தேதி என்று வரும்பொழுது தேசிய இந்த சர்வதேச எய்ட்ஸ் தினமாக இருக்கிறது. எய்ட்ஸ் தொடர்பான விழிப்புணர்வு, அதிலிருந்து எங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது, அந்த நோய் நிலைமையிலிருந்து நாங்கள் உங்களை எவ்வாறு தக்க வைத்துக் கொள்வது என்பது தொடர்பான விழிப்புணர்வு நாளாக இன்றைய தினம் இருக்கிறது. அதே போல இலங்கையினுடைய நிலைமையை எடுத்து பார்க்க வந்தால் டித்வா புயல் முழுமையாக நாட்டை விட்டு வெளியேறுகிறது. குறிப்பாக தமிழகத்தை நோக்கி அது நகர்ந்து சென்று சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல இருந்தாலும் இன்னமும் வந்து டித்வா புயல் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் குறைந்ததாக தெரியவில்லை. மாவிலாறு அணைக்கட்டு கிழக்கு மாகாணத்தில் உடைப்படுத்துக்கு அது தொடர்பாக மூதூர் கிராமம் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது. அது தொடர்பான மீட்பு பணிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மன்னார் பிரதேசம் முற்றுமுழுதாக வெள்ளம். அதே போல இந்த மழை நின்றாலும் வெள்ள வரத்து தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் வடமாநிலத்துடைய குளங்கள் பாதுகாப்பான நிலையில் இருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக குளங்களுக்கான நீர்வரத்து குறைந்திருப்பதாக தெரிவிக்கிறது. அதே போல குளங்களுடைய நீர்மட்டங்களும் குறைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எது இருந்தாலும் இன்னும் இந்த வெள்ள அனர்த்தம் முழுமையாக சீர்பெறவில்லை, இன்னும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல மத்திய மாகாணங்களிலே வந்து இந்த மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் மீட்பு பணிகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. குறிப்பாக இதுவரை நேரத்திலும் வந்து முன்னூற்றி முப்பத்தி நான்கு பேர் இந்த டித்வா புயலினால் வந்து இறந்திருக்கிறார்கள். அதே போல முன்னூற்றி அறுபது எழுபது பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களை தேடும் பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப எனவே அது தொடர்பான விடயங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இந்த மக்களுடைய செயற்பாடுகள், இந்த அனர்த்தங்களுக்கு பிறகு எங்களுடைய மக்களுடைய செயற்பாடுகள் சமூக வலைத்தளங்களிலே இந்த காணொலிகள் மூலம் வெள்ளத்திலே குளிப்பவர்கள், வெள்ளத்திலே சாகசங்கள் செய்பவர்கள், ரீல்ஸ் செய்பவர்கள் என்று பல்வேறு பேரை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இராணுவமும் சரி முப்படை அதிகாரிகளும் சரி எச்சரிக்கை விடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். வெள்ளங்களிலே விளையாடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், முற்றாக தடை செய்து கொள்ளுங்கள், அவசரகால நிலைமை நாட்டிலே பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வெள்ள அனர்த்தத்துக்காக மாத்திரம்தான் அதை பொருட்படுத்தாமல் தங்களது உயிர்களை பல்வேறு பேர் துச்சமாக நினைத்து இந்த வெள்ளங்களிலே சாகசங்கள் புரியும் காணொலிகளை சமூக வலைத்தளங்களை நாங்களும் பார்க்க பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவ்வளவு உயிரிழப்புகளுக்கு பிறகும் நாங்களாக தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் செய்யக்கூடிய சாகசங்களை பார்த்து இன்னும் பலர் ஊக்கமடைந்து அவர்களும் இவ்வாறான வெள்ளங்களுக்குள் விளையாடக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொள்வார்கள். எனவே கொஞ்சமாவது சமுதாய பொறுப்போடு நீங்கள் தான் விளையாடுகிறீர்கள் என்றில்லை, உங்களுடைய இந்த காணொலிகள் பல்வேறு பேரை இந்த விளையாட்டுகளில் ஈடுபட ஊக்கமளிக்கும். எனவே சமுதாய சிந்தனையோடு செயற்படுங்கள் என்பதை நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இந்த மீட்பு பணிகளாக வருபவர்களுக்கு இடை இடைஞ்சலாக பலர் இருக்கிறார்கள். நேற்றைய தினம் இந்த ஹெலிகாப்டர் விபத்து, ஹெலிகாப்டர்லேயே அந்த ஹெலிகாப்டரை ஓட்டி இருக்கக்கூடிய அந்த இராணுவ வீரர் வந்து இறந்திருக்கிறார். குறிப்பாக எங்களுடைய மக்களுடைய அந்த விழிப்புணர்வற்ற தன்மை தொடர்ச்சியாக அந்த ஹெலிகாப்டரை மக்கள் அதை பார்ப்பதற்காக குவிந்து அதை தரையிறக்க விடாமல் காணொலிகள் எடுத்து இப்படி பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். அப்ப சமுதாயத்தோடு நாங்கள் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகும் கொஞ்சமாவதும் சமுதாய நோக்கோடு செயற்பட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இந்த வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் நிரோஸ் அவர்கள் கோரிக்கை விடுக்கிறார். குறிப்பாக அந்த பிரதேசத்திலே அதிக அளவிலே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் சுற்று நிரூபங்களின்படி இடைத்தங்கல் முகாம்கள் முகாம்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் இந்த உதவிகள் வழங்கப்படுகிறது என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் பல மக்களும் இந்த பரவி இருக்கக்கூடிய வைரஸ் காய்ச்சல் ஏனைய காரணங்களால் வந்து இந்த முகாம்களுக்கு செல்ல அச்சப்படுகிறார்கள். வீடுகளிலே வெள்ள அனர்த்தங்களுக்குள்ளே சிக்கி தவிக்கிறார்கள். அவர்களுக்கு உடனடி உதவிகளை வழங்க, உலர் உணவுகளை வழங்க, மருத்துவ உதவிகளை வழங்க தன்னார்வர்கள் உடனடியாக விரைந்து வாருங்கள் என்று பொது கோரிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார். அதே போல அண்மையிலே இந்த ஜனாதிபதி நேற்றைய தினம் இரவு எட்டு முப்பதுக்கு மக்களுக்கான விசேட உரை ஒன்றை நிகழ்த்தினார். அந்த உரையிலே நாங்கள் அனைவரும் ஒரு தீவினுடைய மக்கள் என்ற ரீதியிலே பாரிய அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்துக்கிறோம். இதிலிருந்து நாங்கள் மீண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக இறந்தவர்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்குமாக இருந்தால் இரண்டாவது சிந்தனைக்கே இடமில்லை, நாங்கள் உடனடியாக அதை செய்வோம். ஆனாலும் ச இயற்கையினுடைய நியதிகளை கருத்தில் கொண்டு இந்த விடயத்தில் இறந்தவர்களுக்காக அஞ்சலி செலுத்திக் கொள்வோம். ஆனால் ஏனையவர்களை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக இந்த கட்டுமான பணிகள் சிதைவடைந்திருக்கிறது, வீதி போக்குவரத்து பல்வேறு சேதாரங்கள் ஏற்படுது. இவற்றிலிருந்து இலங்கையராக நாங்கள் மீண்டு வருவதற்கு அனைவரும் ஒன்றாக வேண்டும். அரசியலை நாங்கள் பிறகு செய்வோம். இந்த பிரச்சனைகளிலிருந்து, இந்த பொது பிரச்சனைகளிலிருந்து மக்கள் அனைவரையும் மீட்டெடுத்து விட்டு நாங்கள் எங்களுடைய அரசியல் அரசியல் பிரச்சனைகளை பார்த்துக் கொள்வோம். எனவே அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை மீட்டெடுப்போம் என்றவர் கூறியிருக்கிறார். அதே போல ஒவ்வொரு பிரதேச செயலாளர்களுக்கும் குறிப்பாக ஐநூறு லட்சம் ரூபாய், ஐம்பது மில்லியன், அதாவது ஐந்து கோடி ரூபாய் வரைக்கும் செலவழிப்பதற்கான அனுமதி வழங்கப்படுகிறது. இப்போ செலவழிப்பதற்கு பல சுற்று நிரூபங்களில் காணப்படக்கூடிய பல விடயங்கள் தடையாக இருக்குது. எனவே நாங்கள் சுற்று நிரூபங்கள் பலவற்றை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறோம், மாற்றி அமைத்தும் விட்டோம். எனவே அது தொடர்பாக பயப்பட தேவையில்லை. எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுதோ அங்கெல்லாம் நீங்கள் செலவழிக்கக்கூடிய. அதே போல் இதற்காக மூவாயிரம் கோடி ரூபாய் நிதியை நாங்கள் அரசு என்ற ரீதியிலே ஒதுக்கி இருக்கிறோம். அதே போல வெளிநாடுகள், வெளிநாட்டு தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வர்கள், தனி மனிதர்கள் என்று பல்வேறு தனி தனியார் நிறுவனங்கள் என்றும் பல்வேறு பேரும் நாட்டுக்கு உதவுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உதவிகளையும் பெற்று விரைவாக நாங்கள் செயல்படுத்த காரணமாக இருக்கும். எனவே இது தொடர்பாக அரசு அதிகாரிகள் உடனடியாக அதே போல சேவையில் ஈடுபடக்கூடிய சேவையாளர்கள் அனைவரும் மக்களோடு மக்களாக இந்த காலங்களில் இணைந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று ஜனாதிபதி நேற்றைய தினத்திலே உரையாற்றியிருக்கார். அதே போல இந்தியா இந்தியா தன்னுடைய உதவிகளை உதவிகரம் நீட்டியிருந்து குறிப்பாக நிவாரணப் பொதிகளோடு தங்களுடைய எண்பது பேர் கொண்ட மீட்பு குழுவையும் அனுப்பி அந்த குழுவினூடாக பல்வேறு மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அதே போல வந்த அந்த மீட்பு விமானங்களூடாக இலங்கையிலே சிக்கி தவித்த இந்தியர்களையும் வந்து மீட்டெடுத்து நானூறு பேருக்கு கிட்ட மீட்டெடுத்து இந்தியாவுக்கு கொண்டு சென்றிருக்கார்கள். அதே போல நேற்றைய தினம் பாகிஸ்தானும் வந்து தன்னுடைய உதவிகளை வழங்கியிருக்கிறது, சீனா தன்னுடைய உதவிகளை வழங்கியிருக்கிறது, அமெரிக்கா தன்னுடைய உதவிகளை வழங்கியிருக்கிறது. அதே போல ஜப்பான் அரசாங்கமும் இலங்கைக்கான உதவிகளை வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. எனவே என்னதான் உதவிகள் வந்தாலும் இங்கே நாங்கள் மனதளவிலே மீண்டெழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதே போல யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி, மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த பேரு இடருக்கு பிறகான நோய் நிலைமைகள் ஏற்படக்கூடிய, தொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற விதமாக நீர்களிலே இறங்குவதை, வெள்ள நீரில் இறங்குவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். சின்னதாக உடல்நலம் பாதிக்கப்பட்டாலும் உடனடியாக வைத்தியரை நாடி உரிய வைத்திய சிகிச்சை பெற்று உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று கூறப்படுகிறது. எலிக்காய்ச்சல் போன்ற நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அவற்றிலிருந்தும் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல இராணுவ தளபதி தெரிவித்துக் கொள்கிறார், தேவையற்ற விதத்திலே தேவையற்ற விதத்திலே தேவைகள் இல்லாமல் வெளியிலே வெளியிலே பயணங்கள் மேற்கொள்வது, வெளியிலே நடமாடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற பயணங்கள் அல்லது தேவையற்ற நடமாட்டங்களால் தான் வெள்ள அனர்த்தத்துக்கு பிறகான விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த வான் பாய்கின்ற இடங்கள், அருவி ஓடுகின்ற இடங்கள், நீர்வீழ்ச்சிகளை பார்வையிடுவது செல்வதை இயன்றளவு தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பதை அவர்களும் மக்களுக்கு எச்சரிக்கையாக விடுக்கிறார்கள். நாங்களும் அதைத்தான் குறிப்பிடுவோம். குறிப்பாக இந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இரணமடி குளம், ஏனைய குளங்களிலே வந்து வான் பாய்வதை செல்வது, அவற்றிலே நீந்துவது, மீன்பிடித்தல் போன்ற சாகச விளையாட்டுகளில் ஈடுபடுவதை இயன்றளவு தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மலையகத்திலே இந்த உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய மக்களுடைய நிலைமைகளை பார்க்கும் பொழுது கொஞ்சமாவது உங்களுடைய மனங்களையும் மாற்றிக்கொள்ளுங்கள். அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பலர் உறவுகளை தொலைத்து அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் உறவுகள் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அதே போல இந்த பேராதனை பல்கலைக்கழகத்திலே வெள்ள நீரிலே சிக்கியிருந்த மாணவர்கள் அவர்களுடைய கருத்துக்களை கேட்கும் பொழுது மனம் பதறி போகுது. எனவே வடக்கு மாகாண மக்கள், வடக்கு கிழக்கு மக்கள் நாங்கள் இந்த விடயத்திலே விளையாட்டாக இருந்து விடாமல் நாங்களும் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை மக்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொடுக்கும். அதே போல இளைஞர்கள், தன்னார்வ நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து இந்த காலத்திலே அளப்பரிய சேவைகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்து மீண்டும் அவர்களுடைய சேவை தொடர வேண்டும் என்பதையும் நாங்கள் கேட்டுக்கொள்வோம். அதே போல இந்த காலத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் வந்து நேரடியாக களத்திலே சென்று சேவைகளை முன்னெடுத்தார்கள். அவர்களுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவிக்க வேண்டிய காலமாக இருக்கிறது. அதே போல தொடர்ச்சியாக இந்த மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மக்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல மக்கள் நாங்களும் விழிப்புணர்வாக செயல்பட வேண்டிய தேவை எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதே போல பல்கலைக்கழகங்களுடைய செயற்பாடுகளுக்கு வருகின்ற எட்டாம் தேதி வரை பல்கலைக்கழகங்களுடைய செயற்பாடுகளுக்கு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே பல்கலைக்கழக மாணவர்களுடைய பாதுகாப்பு, அவர்களுடைய குடும்பங்களுடைய பாதுகாப்பு என்பதை கருத்தில் கொண்டும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு செயற்பாடுகள் எட்டாம் தேதி வரை, டிசம்பர் எட்டு வரை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த முல்லையிலே மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த கடற்படை வீரர்கள் ஐந்து பேர் மாயமாக போயிருக்கிறார்கள் என்ற செய்தியும் வந்து பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே உயிரை பணியம் வைத்து நாட்டினுடைய முப்படை வீரர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், மருத்துவர்கள், தாதியர்கள் என்று பல்வேறு பேரும் மக்களுக்காக சேவையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்கள் நாங்களும் கொஞ்சம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டிய நிலைமையிலே இருக்கிறோம். அதே போல இன்றைக்கு இந்த உதவி செய்யக்கூடிய, உதவிக்கரம் நீட்டக்கூடிய பலரும் வந்து இன்றைக்கு மக்கள் மத்தியில் உதவி பொருட்களை நேற்றைய தினம் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தினுடைய பொறியியல் பீட மாணவர்கள் முல்லைத்தீவுக்கான உலர் உணவுப் பொதிகள், அதே போல அத்தியாவசிய தேவை பொதிகளை வந்து அனுப்பி வைத்தார்கள். அதே போல யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீட மாணவர்களும் மக்களிடமிருந்து பொருட்களை சேகரித்து அவற்றை முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு கொண்டு சென்றார்கள். அதே போல ஏனைய பிரதேசங்களுக்கும் இவ்வாறான தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தனிநபர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று பல்வேறு பேருடைய சேவைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய சேவைகள் இன்னும் எங்களுடைய நாட்டுக்கு தேவையாக இருக்கிறது என்பதை நாங்கள் கூறிக்கொண்டு, அதே போல நாங்கள் நேற்று கூறியது போலதான் இவ்வளவு நாளும் நடந்தது இயற்கையினுடைய பேரிடரால் நடந்தவாக இருக்கட்டும். ஆனால் இனி நடக்கப் போகிற காரியங்களுக்கு ஒருபோதும் நாங்கள் காரணமாக இருந்து விடக்கூடாது என்பதை மக்கள் விளங்கி செயல்பட வேண்டும். குறிப்பாக தேவையற்ற விதத்திலே வெளியிலே நடமாடுவது, வெள்ள நீர்களுக்குள் செல்வது, தேவையற்ற பயணங்கள் என்பவற்றை தவிர்த்து கொண்டு எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் இன்றைய நாளிலே கூறிக்கொண்டும், எனவே இலங்கையர்களாக நாங்கள் இந்த இடத்திலே மீண்டு எழுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு அத்தனை பேருக்கும் இறைவன் வழங்க வேண்டும். இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தியடையட்டும். நாங்கள் உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலமிக்கவர்களாக வெளிவந்து எங்களிடம் ஏற்பட்ட பொருளாதார இழப்புகள் அத்தனையும் நாங்கள் மீளவும் உருவாக்குவோம் என்று கூறிக்கொண்டு நானும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல நான் என்றும் உங்களின் கரியர். நன்றி நேயர்களே.